வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் பூமிதனில் எங்கும் கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. இப்படி தமிழினுடைய பெருமைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த காணொலியில நாம பார்க்கக்கூடிய பாடம் UGTRB நியமன தேர்வுக்கு அலகு 9ல திரைப்பட பாடல்கள் அப்படிங்கிற தலைப்புல கிட்டத்தட்ட 10 திரைப்பட பாடலாசிரியர்களை கொடுத்திருக்காங்க. உடுமலை நாராயண கவி, பாபநாசம் சிவன், குமா பாலசுப்ரமணியம், மருதகாசி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கண்ணதாசன், வாலி, வைரமுத்து, தாமரை, யுகபாரதி, அறிவுமதி, நா. முத்துக்குமார். இது தமிழ் திரைப்பட பாடல்கள் எந்த காலத்திலிருந்து தோன்றினது அப்படின்னு வந்து பார்த்தா, சுதந்திர போராட்டத்திற்கு முன்னாடியே தமிழ் திரை இசை தோன்றியிருக்கு. இதுல நன்கு அறியப்பட்ட திரைப்பட பாடலாசிரியர்கள் எடுத்துக்கிட்டா உடுமலை நாராயண கவி, பாபநாசம் சிவன், மருதகாசி, இவங்க 3 பேருமே வந்து சமகாலத்தை வந்து சொல்லலாம். இப்ப உடுமலை நாராயண கவியுடைய பாடல்கள் வந்து ரொம்பவுமே எளிமையாக இருக்கும். இவருடைய பாடல்கள்ல தெம்மாங்கு பாட்டு, குறவஞ்சி, பல்லு, உலா, நாட்டுப்புற பாடல்கள், சிந்து, கும்மி, தெம்மாங்குன்னு பல வகையான பாடல்களை தன்னுடைய பாடல்களை சொல்லியிருக்காரு. இவருடைய படங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சமுதாய மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட படங்கள்ல தன்னுடைய பாடல்களை வந்து செஞ்சிருக்காரு. ஒவ்வொன்றா நாம ஃபுல்லா வந்து நாம வந்து பார்க்கலாம். பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு வந்து பெயர் வந்து வாங்கியிருக்காரு. அடுத்தது பாபநாசம் சிவன். பாபநாசம் சிவன் வந்து என்னன்னா, இவர் வந்து என்னன்னா முழுக்க முழுக்க தியாகராஜ பாகவதற்கு கிட்டத்தட்ட திருநீலகண்டர், அசோக்குமார், சிவகவி, ஹரிதாஸ், மீரா, இப்ப இன்னும் சொல்ல போனா ஏகப்பட்ட படங்கள் இருக்கு, பாடல்களை எழுதியிருக்காரு. நீங்க தியாகராஜ பாகவதர்னா உங்களுக்கு வந்து ஒரு பாட்டு ஞாபகம் வரும். என்ன பாட்டு? மன்மத லீலையை போல் வென்றால் உண்டோ அப்படின்னு அந்த பாட்டு. வதனமோ சந்திர பிம்பமோன்னு ஒரு பாட்டு. அப்புறம் பூமியில் மானிட ஜென்மம் எடுத்ததோர் அப்படிங்கிற பாட்டு, கிருஷ்ணா முகுந்தா முராரி, இந்த பாட்டெல்லாம் பாபநாசம் சிவன் தான் பாடினாரு. இவருடைய பாடல்கள்ல அதிகமாக சமஸ்கிருதம், அதாவது வடமொழி கலப்பு வந்து அதிகமாக காணப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மருதகாசி வந்து திரைக்கவி திலகம்னு வந்து அழைக்கப்பட்டவர். இவர் ரொம்ப எளிமையான சொல்லாடல், அதாவது இன்ன வரைக்கும் ட்ரெண்டிங்கான ஒரு பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு கூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, இந்த பாட்டு இவர் தான் வந்து பாடினாரு. இன்னும் ஏகப்பட்ட பாட்டு, உழவும் தென்றும் காட்டினிலே, அப்புறம் திங்கள் உறங்கிடும் போதும் தென்றல் உறங்கிடும் போதும் அப்படிங்கிற பாடல்கள்லாம் வந்து எழுதியிருக்காரு. இதெல்லாம் நான் வரிசையா வந்து நான் இந்த பாடல்கள் எல்லாமே நான் வந்து சொல்றேன். மருதகாசியினுடைய கடைசி பாட்டுன்னு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றம்னு நினைத்ததை முடிப்பவன்ல எம்ஜிஆர் கூப்பிட்டு வந்து பாட்டு எழுத சொன்னாரு. கடவுளினும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி அப்படின்னு விவசாயி படத்துல வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக பாடல் வந்து எழுதியிருக்காரு. அடுத்தது பாருங்க, இந்த குமா பாலசுப்ரமணியம். நான் மருதகாசி முன்னாடியே சொல்லிட்டேன், குமா பாலசுப்ரமணியம் வந்து நிலவு கவிஞர்னு சொல்லலாம். அமுதை புள்ளியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, சித்திரம் பேசுதடி, இந்த மாதிரியான பாடல்கள்லாம் எழுதியிருக்காரு. அடுத்தது வந்து பட்டுக்கோட்டையார். இவருடைய பாடல்கள் வந்து எல்லாம் மேக்சிமம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, இவருடைய பாட்டு ரொம்பவும் பிரசித்த பெற்ற பாடல். கல்யாண பரிசுல கூட ஸ்ரீதர் வந்து இவரை பாட்டு எழுத சொல்லும் போது, இல்லைங்க இது வந்து காதலன் தன்னுடைய தோல்வி நிலையை எடுத்து சொல்ற மாதிரி இருக்கும், உன்னை கண்டு நான் வாட என்னை கண்டு நீ வாட, அதுல கூட வந்து தீபாவளியை வந்து ஏழைகளுக்கு வந்து இந்த தீபாவளி வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி பொதுவுடை சித்தாந்தத்தை தன்னுடைய பாடல்கள்ல வந்து கொண்டு வந்திருப்பாரு. இது ஏகப்பட்ட பாட்டு இருக்கு. இவருடைய பாட்டு மெயின் பாட்டு தூங்காத தம்பி தூங்காதே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட சொல்லுவாரு, என்னுடைய நாற்காலியில ஒரு கால் வந்து பட்டுக்கோட்டையாருடைய கால் அப்படின்னு சொல்றதுக்கு இவருக்கு வந்து பாப்புலரான பாடல் ஆசிரியர் தான் அந்த காலத்துல இருந்தது. அது கண்ணதாசனை பத்தி சொல்ல வேண்டாம். சங்க இலக்கியத்துல இருக்கக்கூடிய பாடல் வரிகளை மிக மிக எளிமையாக கொடுத்தவர். அதாவது பட்டினத்தாருடைய பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாட்டை வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காரு. என்னுயிர் நீதானே உன்னுயிர் நான் தானே, இந்த மாதிரி பாட்டெல்லாம் இவர் தான் வந்து பாடினவர். அடுத்தது சொல்ல போனா ஏகப்பட்ட பாட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். அதோ வந்த நிலவை போல வாழ வேண்டுமே அப்படிங்கிற பாட்டு. அடுத்தது வைரமுத்து வாலி. அதாவது வாலி வந்து கண்ணதாசன் பாட்டா வாலி பாட்டா அப்படின்னு தெரியாத அளவுக்கு வந்து குழப்பமாக இருக்கும். பட் இவர் வந்து வாலிப கவிஞர் அப்படின்னு வந்து நாம வந்து சொல்றோம். ஏன்னா இவர் வந்து கண்ணதாசன் காலத்துல வாலி வந்து அவருக்கு ஈக்குவலா வந்து எழுதினவர். இவருடைய பாடல்கள்ல வந்து முக்கியமான பாட்டுன்னு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது கண்ணதாசனே வியந்து போற்றிய பாட்டு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாதவி பொன்முயிலால் தோகை விரித்தாள் அப்படிங்கிற பாட்டு சொல்லலாம். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே, பாசமுள்ள பார்வையிலே இறைவன் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள இடங்களிலே கோயில் கொள்கிறார்ங்கிற பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. மேக்சிமம் எம்ஜிஆருக்கு அவருடைய வெற்றிக்கு காரணமான பாடல்களை அதிகமாக எழுதியிருக்காரு. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார், அந்த மாதிரியான பாட்டு இருக்கு. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். குங்கும பொட்டில் மங்களம்ங்கிற பாட்டு. கடைசியில கண் போன போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனிதன் போகலாமான்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டெல்லாம் வந்து கண்ணதாசன் பாட்டுன்னு நினைப்பாங்க. ஆனா கண்டிப்பா வந்து வாலியினுடைய பாடல்கள் தான். இவர் வந்து எம்ஜிஆருக்கு மட்டும் பாட்டு எழுத கிடையாதுங்க. பின்னாடி இன்ன வரைக்கும் ட்ரெண்ட் செட்டர்னே சொல்லலாம். எல்லா ஜென்ரேஷனுக்கும் வந்து எழுதியிருக்காரு. டெலிஃபோன் மணி போல் சிரிப்பவள் இவளா, அந்த பாட்டு, முக்காலா முக்காபுலா பாட்டெல்லாம் இவர் தான் வந்து எழுதியிருக்காரு. கடைசியில வைரமுத்து. வைரமுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பாட்டு. அதாவது திரைப்பட திரையிசையில வந்து புது கவிதையை புகுத்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வைரமுத்து தான், வேற யாருமே கிடையாது. நீங்க கண்ணதாசன், ஆலங்குடி சோமு, பூவை செங்குட்டுவன், அப்புறம் புலமை பித்தன், இத்தனை கவிஞர்கள் இருந்தக்கூடிய காலகட்டத்துல புது கவிதையினுடைய நயங்களை திரைப்பட பாடல்ல புகுத்தல. இவருடைய முதல் பாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு பொன்மாலை பொழுது. அந்த பாட்டு முழுக்க முழுக்க வந்து புது கவிதை தொகுதி தான். வானமகள் நாணுகிறாள் வேறு உடை பூணுகிறாள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்திமழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. இந்த பாட்டு முழுக்க முழுக்க புது கவிதை தான். இவருடைய புதுக்கவிதையினுடைய சிறப்பை எடுத்துக்கிட்டா பாலைவனச்சோலைன்னு ஒரு படம் இருக்குங்க. அந்த படத்துல இருக்கக்கூடிய பாடல்கள்ல ஏகப்பட்ட பாடல்கள் வந்து புது கவிதை தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். நாங்கள் விடும் புகை மண்டலம் மேகங்களாய் ஆகாதோ, ஒரு பட்டம் வாங்கினோம் அதில் பட்டம் விடுகிறோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே பாட்டுல தான் ஒண்ணு சொல்லியிருப்பாரு. பௌர்ணமி நேரம் பாவை ஒருத்தி மின்னல் போலே முன்னால் போனால் பின்னல் கண்டு பின்னால் போனேன் பொண்ணு ஊருக்கு புதுசோ என்றேன், காலில் உள்ளது புதுசு என்றால் ஓ மேலே கேட்காது. இது முழுக்க முழுக்க வந்து ஜனரஞ்சகமான பாட்டு. அந்த காலத்துல ரொம்ப பாப்புலரான இந்த பாட்டு. பணக்காசை கண்டுக்கிட்டா புலி கூட புள்ள தின்னும் கலிகால மாச்சுதடி கண்மணி, வேப்பிலை இது வேப்பிலை அது வேப்பிலை அது யாரோ நான் தான், அந்த மாதிரியான பாட்டு. இன்னும் சொல்ல போனால் இன்னொரு பாட்டு ரொம்ப இதாக இருக்கும். என்ன பாட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சொந்தமே ஒரு வானவில் அந்த வர்ணம் கொஞ்ச நேரம், வெட்டு புலியில் இவ்வளவு வெற்றி கொடி கட்டுன்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டெல்லாம் வைரமுத்து பாடின பாட்டு தான். நான் எதனாச்சும் இந்த இதில் வந்து எதனாச்சும் வரிகளை விட்டு இருந்தால் தயவுசெய்து கமெண்ட் பேக்கில் வந்து போட்டுருங்க. இப்படி வைரமுத்து பாட்டு இன்ன வரைக்கும் சொல்லிட்டு போகலாம். ரொம்ப ஒன்று பாட்டு எழுதியிருக்காரு. இரண்டு கண்ணம் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் கொல்லும், பூவை கையில் பூவை அள்ளி எடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மனம் வீசுதும் என்னும், எடுத்து கொடுக்கையிலே இருவிரல் மோகும் நகங்கள் உரசி கொண்டால் அனல் உருவாகும், உள்ளங்கை சூடுபட்டு மலர்த்தென்றல் வாழும்னு இலக்கியத்தரமான வரிகளை தன்னுடைய பாடல்கள்ல வந்து கொடுத்திருப்பாரு. எரிமலை எப்படி பொறுக்கும் நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம், நாம் கண்ணீர் விற்கும் ஜாதி இனி அழுதால் வராது நீதி. கேப்டன் விஜயகாந்த் சமீபத்தில் மறைந்து போனார் பார்த்தீங்களா? சிவப்பு மல்லிங்கிற ஒரு படத்துல ரொம்ப அனல் தெரிக்க பாடுற மாதிரியான பாட்டு இந்த பாட்டு. எரிமலை எப்படி பொறுக்கும் நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம். அருமையான பாடல்களை வந்து கொடுத்தவர். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் சொல்ல போனா அலைகள் ஓய்வதில்லை படத்துல வைரமுத்துடைய பாட்டுக்காகவே அந்த படம் ஒண்ணுதுங்க. விழியில் விழுந்து ஒரு காதலை வந்து வைரமுத்து வந்து ஒரு புதிய கோணத்துல வந்து சொல்லியிருப்பார். விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, உன் வெள்ளி கொலுசொலி வீதியில் கேட்டால் அத்தனை ஜன்னலும் திறக்கும், நீ சிரிக்கும் போது பௌர்ணமி நிலவு அத்தனை திசையிலும் உதிக்கும், நீ மல்லிகை பூவை சூடிக்கொண்டால் ரோஜாவுக்கு காய்ச்சல் வரும், நீ பட்டு புடவை கட்டி கொண்டால் பட்டாம்பூச்சிகள் ஓட்டமிடும். இது இலக்கியத்தரமான பாட்டு. இன்னும் இன்னொரு பாட்டு சொல்றேன் பாருங்க. பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கின்றதென்பது மெய்தானே. அதே மாதிரி ஒரு பாசத்தை பத்தி ஒரு பாட்டு இருக்கும், பூவே பூச்சோடவா அப்படிங்கிற படத்துல. அதுல காலம் மறைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மானே அப்படின்னு, நீரில் போட்டாலும் நெருப்பில் போட்டாலும் சங்கம் கருக்கா தங்கம் கருக்காது அப்படிங்கிற மாதிரியான நல்ல நல்ல வரிகளை போட்டு தமிழ்ல புதுக்கவிதையை வந்து புகுத்துனவர். இளைய நிலா பொழிகிறது, இதயம் வரை நனைகிறது, விண்வெளியில் விதைத்தது யார் நவமணிகள், முகிலினங்கள் அழுகிறதே முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தொலைந்ததனால் அது விழுமோ அது மலையில் அப்படிங்கிற மாதிரியான இருக்கும். இன்னும் சொல்லிக்கிட்டே போலாங்க. பட் பாடல்களை சொல்லிக்கிட்டே போனால் வந்து டைம் இருக்காது. நான் முக்கியமான இந்த இது நீண்ட வீடியோவாக போகும். அதனால தாமரை, யுகபாரதி, அறிவுமதி, முத்துக்குமார்லாம் அடுத்த காணொலியில சொல்றேன். இப்ப நான் வந்து உடுமலை நாராயண கவியை பத்தி ஃபுல்லா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், நல்லா வந்து கேட்டுக்கங்க. இவர் வந்து முத்துசாமி கவிராயரிடம் தமிழ் கல்வியை கற்றார். 5 வயசுலேயே உடுமலை நாராயண கவி பாரதியாரை வந்து மீட் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனையாளர். அண்ணா வந்து இவரை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம் எழுதும் பக்க பக்கமான வசங்களுக்கு 10 வார்த்தைகளில் பாடல்களின் மூலம் கருத்தினை விளக்கிடுவார் அப்படின்னு அண்ணா வந்து உடுமலை நாராயண கவி பத்தி சொல்லியிருக்காரு. அண்ணாவினுடைய வேலைக்காரி, ஓரிரவு, நல்ல தம்பி, கருணாநிதியுடைய பராசக்தி, மனோகரா மற்றும் பிரபாவதி, காவேரி, சொர்க்கவாசல், தூக்கு தூக்கி, தெய்வப்பிறவி, சித்தி, ரத்தக்கண்ணீர், தேவதாஸ், கலைவாணனுடைய என்.எஸ். கிருஷ்ணன், கிந்தனார் கதா காலட்சேபம், இது எல்லாமே இவர் செஞ்சதுதாங்க. கலைவாணனுடைய குருநாதரே இவர் தான். அதுல கிந்தனார் கதா காலட்சேபம் வந்து ரொம்ப முக்கியமானது. விஸ்வாமித்திரன் ஒரு படத்துலங்க, மோட்சலோகம் காண்பதற்கு சாட்சியம் உண்டா, உங்கள் மூளையை குழப்பி விட்ட ஆலயம் கொண்டா அப்படிங்கிற பாடலை இயற்றியிருப்பாரு. சாவித்திரிங்கிற ஒரு படத்துல காசிக்கு போனா கருவுண்டாகும் மற்ற காலமும் போச்சு, இப்ப ஊசியை போட்டா உண்டாகும் என்ற உண்மை தெரிஞ்சு போச்சு. காசிக்கு போனா கரு உண்டாகும் என்ற காலமும் போச்சு, இப்ப ஊசியை போட்டா உண்டாகும் என்ற உண்மை தெரிஞ்சு போச்சு. முதல் தேதின்னு ஒரு படங்க, சிவாஜி கணேசன் நடிச்ச படம். தேதி 1ல இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம், 21ல இருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம். அந்த அருமையான பாட்டு, அதாவது தொழிலாளர்களுடைய வறுமை நிலையை சித்தரிக்கிற மாதிரி 1ஆம் தேதியிலிருந்து நல்லா இருக்கும். அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா 1ஆம் தேதியில வந்து சினிமா தேட்டர்ல, பார்க்கில், ஹோட்டல்ல நல்லா கும்பல் வழியும், 21ஆம் தேதியில எங்கேயுமே கும்பல் இருக்காதுன்ட்டு அந்த சமூக நிலையை அருமையாக படம் பிடித்து காட்டியிருப்பாரு. அது விவசாயி படத்துல ஒரு பாட்டுங்க, நல்ல நல்ல நிலம் பார்த்து நாளும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும், இப்படித்தான் சிரிக்க வேண்டும் பொம்பளை, இங்கிலீஷு படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டுல, இவர் பாடினதுதான். அதே மாதிரி ரங்கோன் ராதையில என்றுதான் திருந்துமோ நன்றி கெட்ட உலகம், மதுரை வீரன் படத்துல சும்மா இருந்தா சோத்துக்கு நஷ்டம், சோம்பல் வளர்த்தா ஏற்படும் கஷ்டம். ரத்த கண்ணீர்ல ஒரு பாட்டு எல்லாமே கேள்விப்பட்டிருக்கீங்க, எம் ஆர் ராதா பாடுவார், குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதேது, இவர் பாடுதான். பேசும் தெய்வம் ஒரு படத்துல நாட்டுப்புற பாட்டுல கண்டவன் கண்ணுபடும் செல்லாத்தா, ஒரு கருப்பு வெட்டா விச்சு விடு சொல்லாத்தா, தமிழாலே தாலாட்டு ஒண்ணு பாடாத்தா. அதே மாதிரி பராசக்தியில ஒரு பாட்டு இருக்குங்க, எக்ஸலண்டான பாட்டு. தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசை எல்லாம் காசு முன் செல்லாதடி, குதம்பாய் காசின் முன் சொல்லாதடி. இதுல சித்தர்கள் பாட்டு குதம்பாய் தாண்டவ கோணை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியிருப்பாரு. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணே, செய்யும் காரியத்தில் கண் வையடா தாண்டவ கோணே, உள்ளே பகை வையடா தாண்டுக்கோனே, காசுக்கு உறவாடுடா தாண்டவ கோணே, முட்டா பயலை எல்லாம் தாண்டவ கோணே, காசு முதலாளி ஆக்குதாடா தாண்டவ கோணே. இது வந்து அதே படத்துல கா கா கான்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க, அது இவர் பாடினதுதான். மனுஷனை மனுஷன் ஏச்சி பொழைச்சது அந்த காலம் அப்படிங்கிற பாட்டு தான். நினைச்சதையெல்லாம் எழுதி வச்சது அந்த காலம். இது வந்து நல்ல தம்பி படத்துல, நல்ல தம்பிங்கிறது என்.எஸ். கிருஷ்ணன் நடித்த படத்துல, நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தான் ஐயா, இவர் பாடினது தான். தூக்கு தூக்கி படத்துல வந்து குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், பெண்களை நம்பாதே கண்களை நம்பாதேங்கிற பாட்டெல்லாம் எழுதியிருக்காரு. அடுத்தது பாபநாசம் சிவன் அவருடைய பாட்டெல்லாம் சொல்லிடுறாங்க. முதல் படம் வந்து ரத்னாவளி, மன்மத லீலையை வென்றதுண்டோ, இது ஹரிதாஸ் படத்துல. கிருஷ்ணா முகுந்தா முராரே ஹரிதாஸ் படத்துல. ராதே உனக்கு கோபம் ஆகாதடி, இது சிந்தாமணி படத்துல. வதன சந்திர பிம்பமோ, இது சிவகவி படத்துல. பூமியில் மானிட ஜென்மம் உடைத்து, இது அசோக்குமார் படத்துல. உன்னை கண்டு மயங்காத பேர்கள் உண்டோ, இது அசோக்குமார் படத்துல. தீன கருணாகரனே நடராசா நீலகண்டனே, இது வந்து திருநீலகண்டர் படத்துல. அடுத்தது குமார் பாலசுப்ரமணிய பாட்டெல்லாம் சொல்லிடுறேன். யாரடி நீ மோகினின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, உத்தம புத்திரன் படத்துல சிவாஜி கணேசன் பாட்டு. சித்திரம் பேசுதடி உன் சிந்தை மயங்கிடுதடின்னு ஒரு பாட்டு. குங்குமப்பூவே கொஞ்சம் புதாவே கண்களில் இன்பம் கண்டது பின்னல் பொங்குது தன்னாலேன்னு சந்திரபாபு பாடினதை ஏகப்பட்ட படத்துல பாடியிருப்பீங்க. அமுதை பொழியும் நிலவே கனவின் மாயா லோகத்திலே மாசிலா நிலவே நம் காதலை மகிழ்வோமே உன்னை கண் தேடுதே, இது கணவனை கண் கண்ட தெய்வம் படத்துல. ஆடவாங்க அண்ணாத்தேன்னு ஒரு பாட்டு சக்கரவர்த்தி திருமகன்ல. சிங்கார வேலனே தேவா கொஞ்சம் சலங்கை படத்துல ஜானகி பாடின முதல் பாட்டு. ஆடாத மனமும் ஆடுதே கடத்தூர் கண்ணம்மா படத்துல. இன்பம் பொங்கும் வெண்ணிலான்னு வீரபாண்டிய கட்டபொம்மன். ஏன் மாற சொன்னது நீதானோன்னு நானும் ஒரு பெண்ல left right left right about turn அப்படின்னு ஒரு பாட்டு வரும், அதுதான். அடுத்தது மருதகாசி பெண் எனும் மாய பேயாம், இதுதான் மாயாவதி படத்துல முதல் பாட்டு. வாராய் நீ வாராய் போகுமிடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய், இது மந்திரி குமாரி படம். உலவும் தென்றும் காற்றினிலே சத்தியமா லட்சியமாய் கொலடா, இது நீலமலை திருடன். சமரசம் உலவும் இடமே, இது ரம்பையின் காதல். சிரிப்பு இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நம் பொறுப்புன்னு ராஜாராணி படம். ஆனாக்க அந்த படம்னு 1000 ரூபாய் படம். ஏழ்முனைக்கு மேல் இங்கு எதுவும் இல்லைங்கிறது பிள்ளை கனியமுதே படம். வருவேன் நான் உனது மாளிகையின் வாசலுக்கு மல்லிகாங்கிற படம். முல்லை மலர் மேலே மொய்க்கு வண்டு போலே, இது வந்து உத்தம புத்திரன். காவியமா நெஞ்சின் ஓவியமா, இது பாவை விளக்கு. மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது தாய்க்கு பின்தாரம். மணப்பாறை மாடு கட்டி மாசிலா உண்மை காதலே, தென்றல் ஒதுங்கிய போதும், கடைசியாவது எம்ஜிஆருக்காக நினைத்ததை முடிப்பவன் படத்துல கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும்னு அருமையான வரிகளை போட்டு எம்ஜிஆரை வந்து வியக்க வைத்தவர் மருதகாசி. அடுத்த இதுல நாம பட்டுக்கோட்டையார், கண்ணதாசன், வாலி, வைரமுத்து. மேக்சிமம் பட்டுக்கோட்டை, கண்ணதாசன், வாலி, வைரமுத்து நான் சொல்லியிருக்கேன். தாமரை, யுகபாரதி, அறிவுமதி, முத்துக்குமாரா அடுத்த காணொலியில உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதே மாதிரி பாருங்க, எங்களுடைய வள்ளுவர் வாசகர் வட்டத்துல ஒரு மாசம் ஃப்ரீ கிளாஸ், ஆனா எக்ஸாமுக்கு மட்டும் ஃபீஸு. கிட்டத்தட்ட பாருங்க 5000 கொஸ்டின்ஸ் பக்கமா நாங்க கொடுத்துருவோம். மொத்தம் 20 டெஸ்ட்டு, 20 டெஸ்ட்டுங்க. பாருங்க, அதாவது இந்த UGTRB Tamil 2023ல 1 மந்த் ஃப்ரீ கிளாஸு, தேர்வுக்கு மட்டும்தான் கட்டணம். கிட்டத்தட்ட 5000 கொஸ்டின்ஸ்க்கு மேலே இருக்கும். எல்லாமே கூகுள் மீட்ல லைவ் ஆன்லைன் கிளாஸ், டெய்லியுமே கிளாஸ் 1ஆம் தேதியிலிருந்து நடக்கும். நீங்க 5ஆம் தேதிக்குள்ள ஜாயின் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 5th தான் லாஸ்ட் டேட்டு. லாஸ்ட் டேட் நான் எழுதி போடுறேங்க. 5/1/2024க்குள்ள ஜாயின் பண்ணிடுங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட 5000 கொஸ்டின்ஸ்க்கு மேல கொடுத்து அதை நான் நடத்தி காட்டிடுவேன். உங்களுக்கு வெள்ளைவாணர் புக்கு ஃபுல்லா நடத்திடுவோம். தொல்காப்பிய வெள்ளைவாணர் புக்கு, இளங்கோவனுடைய இலக்கண வரலாறு, சிற்றிலக்கியம் நாவி ஜெயராமன், சண்முகம் பிள்ளை புக்கு, ஒப்பிலக்கியம், தமிழ் நாவல், நாடகம், சிறுகதை, அந்த சிலபஸில் உள்ள புக்கெல்லாம் மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் டைம் தான் நடத்திடுவோம். டெய்லியுமே வந்து ஒரு டெஸ்ட்டு, ஒரு டெஸ்ட்டில் 200 கொஸ்டின்ஸ் இருக்கும். 6 மணிக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும், 8 மணிக்கு டெஸ்ட் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே 8 மணிக்கு வினா விடை விளக்கம். டெய்லி 200 கேள்வி நைட்டு 8 to 10 discuss பண்ணுறோம். கிட்டத்தட்ட 20 டெஸ்ட்டில் உங்களுக்கு எல்லா யூனிட்டும் சேர்த்து 4000 டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு. அது இல்லாமல் இலக்கண வரலாறுக்கு மட்டும் நான் 250 டெஸ்ட்டு கேள்விகள் கொடுத்துருக்கேன். வெள்ளை வாரர் புக்கிலிருந்து 200 கேள்வி, சிற்றிலக்கியங்களிலிருந்து கிட்டத்தட்ட 200 கேள்வி, 5000 கொஸ்டின் மேலே டிஸ்கஸ் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் UGTRB வேலைக்கு போயிடலாம். நீங்கள் இந்த வருஷம் UGTRB வேலைக்கு போகணும், தமிழ் ஆசிரியர் ஆகணும்னு வைராக்கியத்தில் இருந்தால் Valluvar Vasagar Vattam வாங்க. கண்டிப்பாக Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.